அனைவருக்கும் வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 லக்னங்களுக்கும் லக்ன பலன்கள் நம்மளுடைய சேனல்ல தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் விருச்சக லக்னத்துக்கான பொது பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். பலன்களுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி லக்னம் முக்கியமா இல்லை ராசி முக்கியமா, லக்ன பலன்களை நம்ம எடுத்துக்கணுமா இல்லை ராசி பலன்களை நம்ம எடுத்துக்கணுமா, லக்னம்னா என்ன அப்படின்ற டவுட் உங்களுக்கு வந்தது அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி நம்ம ஒரு தெளிவான வீடியோ இந்த சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் இங்கே உங்களுக்கு தரேன். இந்த வீடியோவை தொடர்றதுக்கு முன்னாடி சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து அப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் ஏற்படும். சரி, லக்ன பலன்கள் பொது பலன்கள்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக லக்னக்காரர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், அவர்கள் வசிக்கக்கூடிய வீடு இடம் அப்படின்றது எப்படி அமைஞ்சிருக்கும், அவர்களுடைய குல தெய்வம் சார்ந்த வழிபாடுகள் எப்படி இருக்கும், குடும்ப நபர்கள் எப்படி இருப்பாங்க, குடும்பம் எப்படி அமைஞ்சிருக்கும், இவர் என்ன கல்வி படிச்சிருப்பாரு, கல்வி நிலைகள் எந்த மாதிரி இருக்கும், தொழில் வேலை இது எப்படி அமையும், எதை சார்ந்து இவர் வேலை பார்ப்பாரு, இவர்களுடைய வாழ்க்கையில பணப்புழக்கம்ன்றது எப்படி இருக்கும், எந்த மாதிரி சொத்துக்கள் அமையும், சொத்து அமையும், இவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்கும், இவர்களுடைய குழந்தை பேரு அப்படின்றது எப்படி அமையும், இவர்களுடைய உடல் ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த நிலைகள்ன்றது எப்படி அமையும், இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது இல்லாமல் இவங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகார முறைகள், வாழ்வியல் ரெமிடிஸ் இதெல்லாமும் நம்ம ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கோங்க. தயவு செஞ்சு வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணி போகாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு 15-20 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பயனுள்ள தகவல்களை தரக்கூடிய நேரமாக அமையும். சரி, விருச்சிக லக்னக்காரர்களுடைய குணநலன்களை பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் இருக்காருங்க இல்லையா, மற்றவங்களுக்கு கஷ்டமாக படுற விஷயம்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகாக ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
எதுலேயும் ஒரு ஆராய்ச்சி குணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரிசர்ச் செய்யக்கூடிய ஒரு மென்டாலிட்டி பொருந்தியவர்கள் தான் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள். எதையுமே அவ்வளோ ஈஸியாக நம்ப மாட்டாங்க. ஆராய்ச்சி பண்ணி அப்புறமா தான் அதை ஏற்றுப்பாங்க. எப்போவுமே தன்னுடைய கஷ்டத்தை, குறைகளை, தன்னுடைய கவலைகளை வெளியே சொல்லவே மாட்டாங்க. உள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள் தான் வந்து இந்த விருச்சிக லக்னக்காரர்கள். கண்டிப்பாக நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா துருவி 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 கேட்டால் மட்டும்தான் ஒரு சில விஷயங்கள் வெளியே வருமே தவிர மற்றபடி விஷயங்களை வெளியே சொல்லாதவர்கள் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள். ரொம்ப சேவை மனப்பான்மை உடையவர்கள் தான் விருச்சிக லக்னக்காரர்கள். நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் செஞ்ச உதவியை கண்டிப்பாக யார்கிட்டையும் சொல்லவே மாட்டாங்க. அதை சொல்லணுன்ற எண்ணமே இவர்களுக்கு வந்து வராது. நிறைய பேருக்கு தெரியக்கூட தெரியாது இந்த மாதிரி விஷயங்களை இவங்க செய்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நிறைய செய்வாங்க. இவர் பொதுவாகவே ஒரு ஆன்மீகவாதியாக அமைஞ்சிருப்பார். இவருக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு நிறையா இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை வாழ்க்கையில் தேடிக்கிட்டே இருப்பார். வாக்கு பலிதம் அப்படின்றது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இயல்பாகவே அமைஞ்ச விஷயம். இவங்க சொல்கிற விஷயம் வந்து அப்படியே பளிச்சிடும். அதனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் இவங்க கிட்ட. வீண் செலவு செய்யறது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. கொஞ்சம் சிக்கனம்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மற்றவங்க செஞ்ச குற்றத்தை தப்ப இவங்க வந்து ஜஸ்ட் ஈஸியாக கிண்டல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த எள்ளி நகையாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ரொம்ப ஒரு இதுவாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால இவங்க விரோதத்தை நிறையா சம்பாதிச்சுப்பாங்க. அந்த விஷயத்துல விருச்சிக லக்னக்காரர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நாவடக்கம் தேவை. சரி, இப்போ இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய வீடு, வசிக்கக்கூடிய இடம் அப்படின்றது எந்த மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே இவங்க இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது ஒரு சந்து, அந்த சந்து முடியக்கூடிய இடம், கார்னர்னு சொல்லுவாங்க இல்லையா, கார்னர் ஃபிளாட். அந்த கார்னர் ஃபிளாட்டாக அமையும். பழைய வீடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இவங்க இருக்கக்கூடிய வீட்டில் வந்து இந்த குப்பை, ட்ரைனேஜு, இல்லைன்னா ஒரு பாத்ரூம், இது சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதை சரி செய்ய வேண்டிய ஒரு பெண்டிங் ஒர்க்கு, இல்லைன்னா அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அது அந்த இருக்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சலூன் இருக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய கோவில், இல்லைன்னா ஒரு பெரிய மரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. சரி, இந்த விருச்சிக லக்னக்காரர்களுடைய குல தெய்வத்தை பற்றி பார்க்கலாம். குலதெய்வம் அப்படின்றது இவர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கும், என்ன அந்த வழிபாடு முறைன்றது எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிக லக்னக்காரர்கள் வந்து குலதெய்வ கடாட்சம் பொருந்தியவர்கள். அவர்களுக்கு குலதெய்வ அருள்ன்றது பரிபூர்ணமா இருக்கும். தெய்வம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆண் பெண் அல்லது ஆண் பெண் இரண்டுமே தெய்வமா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆண் தெய்வமா இருக்கும் குலதெய்வம் அப்படின்றது. இவர்களுடைய தாத்தா காலத்திலேருந்தே இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து தடைப்பட்டு இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து அந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து ரீவேம்ப் பண்ணி குலதெய்வ வழிபாட்டை கண்டினியூ பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அப்படின்றது நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கூடவே இருக்கணும். அதுக்கான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கணும். இந்த குலதெய்வம் அப்படின்றது இடம் மாறி வந்த குலதெய்வமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். சரி, இந்த விருச்சிக லக்னக்காரர்களுடைய குடும்ப நபர்கள், குடும்பம் அப்படின்றது எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே இவர்களுடைய தந்தை வந்து ஒரு கடின உழைப்பாளி. ஓடி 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 அப்படி சம்பாதிப்பாரு. ஆனால் சம்பாதிச்ச பணம் வந்து இவர்களுக்கு அந்த அளவுக்கு பயன் தராது. அந்த சம்பாத்தியம் அப்படின்றது எப்படி செலவாகுதுன்னே தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு பயன் தராது. அரசு சார்ந்த வருமானம் கண்டிப்பாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசு சார்ந்த வருமானம் இருக்கும். சீருடை பணி இருக்கிற குடும்பம், சீருடை பணியில யாராவது ஒத்தராது இருப்பாங்க. தாயார் வந்து இளைய பிறப்பு, அதாவது எங்கர், வீட்லேயே எங்கராக தான் பிறந்திருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம், அவருடைய வாயில வந்து அடிக்கடி ஒரு அபசகுன வார்த்தைகள் வரும். அதை மட்டும் அவங்க மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டே வர்றதை அவங்களால பார்க்க முடியும். அவருடைய தாய் வந்து தந்தையை காட்டிலும் ரொம்ப ஒரு இளைய வயசுடையவர்களாக காணப்படுவாங்க. என்னடா எல்லாரும் அப்படி தானே இருப்பாங்க, அப்படி கிடையாது. கம்பேரிட்டிவ்லி வந்து ஒரு சின்ன வயசுடைய பெண்ணாக தெரிவாங்க பார்க்கும்போதே. இவர்களுடைய சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒற்றுமை அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். பொதுவாகவே இவங்க வந்து ஒரு தொழில், அவங்களோட பிரதர் சிஸ்டர்ஸ் கூட சேர்ந்து தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு பிரச்சனையில் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தொழிலை வந்து அவரோட பெரியவர் இருப்பார் இல்லையா, விட்டு கொடுத்துட்டு இவர் வந்துடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. இவருடைய சித்தப்பாக்கும் இவருக்குமான உறவுகள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இதுதான் வந்து அவர்களுடைய குடும்ப நிலை, குடும்ப உறுப்பினர்களுக்கான ஒரு பொதுவான நிலை. சரி, இப்போ இந்த விருச்சிக லக்னக்காரர்களுடைய கல்வி எதுல வந்து இவங்க படிச்சிருப்பாங்க, இவருடைய கல்வி நிலைன்றது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். இவர்களுடைய பள்ளி படிப்பு அப்படின்றது ஒரு டிஸ்டர்பன்ஸோட தான் இருக்கும். மினிமம் ஒரு 3 ஸ்கூலாவது இவங்க மாறி இருப்பாங்க. கண்டிப்பாக உயர்கல்வி படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த உயர்கல்வி அப்படின்றது ஒரு தடை தாண்டிய படிப்பாக தான் இருக்கும். ஒரு தடை இருக்கும், இல்லை ரெகுலரில் படிக்காமல் டிஸ்டன்ஸில் படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். அது வந்து என்னன்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே இவங்க படித்தாலுமே இவங்க எதிர்பார்த்த மதிப்பெண் அப்படின்றது இருக்காது. இவங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட படித்தாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு மார்க்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுல ஒரு தடை அப்படின்றது இருக்கும். பட் இதெல்லாம் இப்படி இருந்தாலுமே இவங்களுக்கு வேலை, தொழில், வருமானம்ன்றது நல்லபடியாக அமைஞ்சிடும். ஒரு நல்ல வேலை அப்படின்றது கண்டிப்பாக அமையும். பொதுவாகவே இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மெடிக்கல் இல்லை இன்ஜினியரிங் இந்த ரெண்டில் எந்த ஃபீல்டு எடுத்தாலுமே அதில் வெற்றி காணுவாங்க, நல்லபடியாக இருக்கும். விருச்சிக லக்னக்காரர்களுடைய தொழில் வேலை, அவர்களுக்கு வந்து தொழில் எப்படி அமையும், வேலை எப்படி அமையும், இதை சார்ந்த விஷயங்கள் அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து தொழிலை விட வேலை அப்படின்றது சிறந்ததாக இருக்கும். வேலைக்கு போகிறது ஒரு நிரந்தர வருமானம் அப்படின்றது இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயமா அமையும். பொதுவாகவே டீச்சர்ஸு, பேங்கர்ஸு, லாயர்ஸு இதெல்லாம் அதிகம் இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் தான். இவங்க வாழ்க்கையில் முதல்ல ஒரு வேலைக்கு போவாங்க, அப்புறம் வந்து பிஸ்னஸாக அதை கன்வெர்ட் பண்ணிப்பாங்க, பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய பேர் அமையறதை நம்ம பார்க்குறோம். எப்போவுமே இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் போகக்கூடிய முதல் வேலை இல்லை தொடங்கக்கூடிய முதல் தொழில் அப்படின்றதுல வம்பு வழக்குன்றது கண்டிப்பாக ஏற்படுங்க. கண்டிப்பாக இவங்க செய்கிற இடத்துல வந்து அதனால் கோர்ட்டு கேஸு இதெல்லாம் கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அதில் வெற்றி கண்டுடுவாங்க. இவங்க சைடு பாசிட்டிவாக அது வந்து அமைஞ்சிடும். இவங்களுக்கு பொதுவாகவே சீருடை பணி அப்படின்றது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் வேலைக்கு போகல, நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்னா அந்த இடத்துல கூட நீங்கள் ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வேலை செஞ்சீங்க, தொழில் செஞ்சீங்க அப்படின்னா, உங்களோட ஒர்க்கர்ஸுக்கும் நீங்கள் யூனிஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த வருமானம் அப்படின்றது கண்டிப்பாக அமையுங்க. ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை உண்டு. இந்த பில்லி சூனியம் மந்திரிகம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட எதிரிகள் வருவாங்க. ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். நீங்கள் சம்பாதிக்கிறத கண்டிப்பாக டெபாசிட் பண்ணி வைப்பீங்க. சரி, இந்த விருச்சிக லக்னக்காரர்களுடைய சொத்து எப்படிப்பட்ட சொத்து இவர்களுக்கு அமையும், இவர்கள் வாழ்க்கையில சொத்து பத்து எப்படி சேர்ப்பாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்த்துடலாம். பெரும்பாலும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து இந்த பொருளாதாரம் அப்படின்றது வந்து நல்லபடியாக தாங்க இருக்கும். அதுல ஒன்றும் பெரிய சுணக்கங்கள்லாம் இருக்காது. பொருளாதாரம் அப்படின்றது நிறைவா இருக்கும். ஒரு கௌரவமான பணம், அதை சார்ந்த நிலை இவரை தேடி வந்து வாழ்க்கையில இவருக்கு அமையும். திடீர் அதிர்ஷ்டசாலி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் தான். பொதுவாகவே எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடியவர்களும் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் தான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் இவங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். இந்த சொத்து விஷயத்துல சொத்து வாங்கும்போது அதுல நஷ்டமோ ஏமாற்றமோ அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லை பிரச்சனைகள், அதனால டாக்குமெண்ட்டை மாற்றி எழுதுறது, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமாக நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். உங்களுக்கு அமையக்கூடிய சொத்துல ஒரு வாஸ்து குறைபாடு தானாக வந்து உட்காந்துரும். அதனால நீங்கள் என்னதான் வாஸ்து பார்த்து ரொம்ப கவனமாக நீங்கள் அந்த சொத்தை அமைச்சுக்கிட்டாலும் அதில் வந்து ஒரு வாஸ்து குறைபாடு அப்படின்றது தானாக வந்து உட்காந்துரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக அந்த இடத்துல இருந்துக்கிறது, ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது நல்லது. இப்போது விருச்சிக லக்னக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை, திருமணம் அப்படின்றது எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை பேரு எப்படி அமையும் அப்படின்ற விஷயங்களை பற்றி தெளிவாக பார்த்துடலாம். இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து தன்னுடைய மனதிற்கு பிடித்த ஒரு அழகான வேலை செய்யக்கூடிய மனைவியோ கணவரோ கண்டிப்பாக அமைவாங்க. ஒரு வாழ்க்கை துணை அப்படின்றது மனதிற்கு நிறைவான ஒரு வாழ்க்கை துணையா அப்படின்றது அமையும். இவர்களுக்கு காதல் அப்படின்ற விஷயமும் வரும். அதுல வெற்றியும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. கல்யாணத்துல போய் காதல்ன்றது முடியும். ஒரே ஒரு விஷயம், இவங்க வாழ்க்கையில கல்யாணம், திருமணம், மேரேஜ் அப்படின்றது கொஞ்சம் தள்ளி போய் டிலேடாக தான் நடக்கும். டிலேடாக நடக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு பிறகு ஒரு இடமாற்றம் அப்படின்றது இருக்கும். அப்படி செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில அது வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான இடமாற்றமாக அது வந்து அமையும். ஆஃப்டர் மேரேஜ் ஒரு ரீலொகேஷன், அது வெளிநாடு வேலையாக இருக்கலாம், இல்லை வெளி மாநிலமாக இருக்கலாம், இல்லை ஒரு தனி குடித்தனமாக கூட இருக்கலாம். அதை வந்து இவங்க நெகட்டிவாக எடுத்துக்க கூடாது. அந்த இடத்துல அவங்க அதை வந்து பாசிட்டிவாக ஒரு லக்கியான விஷயமா ட்ரீட் பண்ணணும். பொதுவாகவே இவங்களுக்கு வந்து பெண் வீட்டாரோட, அதாவது மாமனார் வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, பெண்ணாக இருக்கலாம் இல்லை ஆணாக இருக்கலாம், அந்த மாமனார் வீட்டு சைடால் ஒரு அவமானம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எய்தர் ஆண் குழந்தையா இருக்கட்டும் இல்லை பெண் குழந்தையா இருக்கட்டும், தொடர்ந்து ரெண்டு குழந்தையா பிறக்கும். அதாவது முதல்ல ஆண் குழந்தை பிறந்தா அடுத்ததும் ஆண் குழந்தை தான் பிறக்கும். பெண் குழந்தை பிறந்தால் அடுத்தது பெண் குழந்தை தான் பிறக்கும். இப்படி தொடர்ந்து ரெண்டு குழந்தை பிறக்கும். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு அதிர்ஷ்டம், வாழ்க்கையில வளர்ச்சி அப்படின்றது மென்மேலும் தொடர்ந்துகிட்டே போகும். இரண்டாவது குழந்தை கல்வி, படிப்பு, வேலையில ரொம்ப சிறந்து விளங்கும். இதுதான் இவங்களுடைய திருமண வாழ்க்கை குழந்தைக்கான பலன்கள். சரி, விருச்சிக லக்னக்காரர்களுடைய உடல் ஆரோக்கியம், உடல்நிலை, உடல் ஆரோக்கியம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் வந்து ஒரு அசைவை விரும்பிங்க. இவங்க அசைவத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால என்ன ஆகும், கண்டிப்பாக வயர் அஃபெக்ட் ஆகும். கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, நேரா நேரத்துக்கு அசைவம் சாப்பிட்டாலும் அளவாக நேரத்துக்கு சாப்பிடணும். அது இவங்க கிட்ட இருக்காது. சாப்பாட்டில் ஒரு டிசிப்ளின் இருக்காது. அதனால வயர் அஃபெக்ட் ஆகும், லிவர் அஃபெக்ட் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் இந்த விஷயத்த ஒரு ப்ரிகாஷனரி எடுத்துக்கிட்டு ஒரு கேர் எடுத்துக்கிறது நோய் நொடியிலேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம். இந்த நான்வெஜ் நீங்கள் நிறையா எடுத்துக்கிறதுனால பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகி அந்த ஹீட்டுனால வரக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுக்கு ஹிரண்யா வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. கண் பார்வையில் பிரச்சனைகள் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம், இந்த பிரச்சனைகள்லாம் வரும் நீங்கள் சொல்கிறீங்களே நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான முன்னெச்சரிக்கை விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கணும். உங்கள் உடம்புல நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிட்னி ஸ்டோன் பாதிக்கக்கூடியவர்களில் நிறைய பேர் இந்த விருச்சிக லக்னக்காரர்களாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் நிறையா தண்ணி குடித்து உங்களுடைய ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் நீங்கள் உங்கள் உடம்பை வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். உடல்நிலை அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போவுமே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கன்சல்டேஷன் அப்படின்றத எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இப்போ நம்ம பார்த்துட்டோம். உங்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு காலகட்டங்களில் என்னென்ன நடக்கும், எந்த இடத்துலலாம் தடை தாமதங்கள் இருக்கும் அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டோம். இதுக்கான ஒரு எளிய வாழ்வியல் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்ற விஷயத்த நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா அமையும். முதல்ல துர்க்கை வழிபாடு. அதாவது அஷ்ட கைகள், 8 கைகள் உள்ள துர்க்கைக்கு படம் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த படத்துக்கு உங்கள் கையால் ஒரு மஞ்சள் கட்டி தாலியாக கட்டிட்டு அந்த படத்துக்கு நீங்கள் டெய்லி உங்களால் முடிஞ்ச ஒரு புஷ்பத்தை சாத்தி ஒரு பூஜை, ஒரு வழிபாடு கைகூப்பி வணங்கிட்டு போனீங்கன்னா கூட உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் தாமதங்கள்லாம் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ரெண்டாவது, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் ஃபுல்லாக குங்குமத்தை தடவி உங்கள் வீட்டு வாசலோட நிலைக்கதவு அதுக்கு முன்னாடி ரெண்டு சைடும் வச்சுடுங்க. இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் வெளியில் போயிடும், நல்ல விஷயங்கள் உள்ளே வரும், தீயது மேற்படி உள்ளே வராது. தடை தாமதங்கள்லாம் நீங்கி வெற்றிகள் வர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். சரி, இது கூடவே விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்கள் என்ன, அவங்க நிறங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த நாட்கள் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமையும், என்ன எண்கள் வந்து அவங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயங்களை இப்போ பார்க்கலாம். முதல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். எல்லோ, ரெட்டு, ஆரஞ்சு, இந்த 3 கலர்கள், அதாவது மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு, இந்த 3 கலர்களும் உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் முடியுமோ நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ட்ரெஸ்ஸாக போடலாம், ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கலாம், உங்களுடைய வண்டி வாகனங்களில் இந்த கலர் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தையும் லக்கியும் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அடுத்தது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள், டேஸ். பொதுவாகவே உங்களுக்கு Sunday, Tuesday, Thursday and Friday, இந்த 4 நாட்களுமே வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் தான். எந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடங்குறதா இருந்தாலும், நல்ல விஷயத்துக்கு முயற்சி தொடங்குறதா இருந்தாலும் இந்த நாட்களில் இந்த நிறங்களை பயன்படுத்தி நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். இப்போது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களை பார்க்கலாம். நம்பர்ஸ் 1, 3 and 9, 1, 3 மற்றும் 9, இந்த 3 எண்களும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், நம்பர்ஸ். இதை நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ உங்களுடைய லைஃப்பில் ஒரு டேட்ஸாக இருக்கலாம், எந்த நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது இந்த டேட்டில் நீங்கள் செய்யலாம்.
உங்களுடைய வண்டி வாகனத்துக்கான நம்பர்ஸ், அதில் இந்த நம்பர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரீங்களோ உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை மென்மேலும் இது கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. சரி, இப்போது விருச்சிக லக்னக்காரர்களுக்கான லக்ன பலன்கள், பொது பலன்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ எந்த இடத்துல டவுட் வந்தாலும் திருப்பி நீங்கள் போய் பார்க்கறதுக்கு அது வசதியாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட பலன்கள் பயனுள்ளதாகவும் திருப்திகரமாகவும் இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பலனுள்ள வீடியோஸ் நம்ம ஃப்யூச்சர்லேயும் போட்டுக்கிட்டே இருப்போம். அது உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். உங்களை மாதிரி விருச்சிக லக்னக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விருச்சிக லக்னம் மட்டும் இல்லாமல் 12 லக்னங்களுக்குமான பலன்கள் நம்ம இந்த சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கையும் நான் இங்கே தரேன். உங்களுடைய பலன்கள் பார்த்தா மாதிரியே உங்களுடைய குடும்ப நபர்களுடைய பலன்கள் மற்றும் நண்பர்களுடைய பலன்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கான தெளிவான புரிதல் வந்து ஏற்படும்.